நிறைவு செய்யலாம். வடக்கு மாவட்ட செயலாளர் தோழர் சகோதரர் அக்பர் அவர்கள் கோஷம் போடுவார்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர்.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
வாழும் உரிமைக்கான போராட்டம்,
வாழும் உரிமைக்கான போராட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஐமுமுகவின் ஆர்ப்பாட்டம்.
ஐமுமுகவின் ஆர்ப்பாட்டம்.
காவல்துறையே, காவல்துறையே,
காவல்துறையே, காவல்துறையே,
மதுரை மாநகர் காவல்துறையே,
மதுரை மாநகர் காவல்துறையே,
கோரிப்பாளையம் ஜின்னா மீது,
கோரிப்பாளையம் ஜின்னா மீது
கொலைவெறி தாக்குதல் நடத்திய,
கொலைவெறி தாக்குதல் நடத்திய
NIA அதிகாரிகள் மீது,
NIA அதிகாரிகள் மீது
உடனடியாக வழக்கு பதிந்து,
உடனடியாக வழக்கு பதிந்து
சட்ட நடவடிக்கைக்கு உள்ளாக்கு,
சட்ட நடவடிக்கைக்கு உள்ளாக்கு.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து,
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
NIA அதிகாரிகள் அடாவடித்தனத்தை
NIA அதிகாரியின் அடாவடித்தனத்தை
உடனடியாக தடுத்து நிறுத்து,
உடனடியாக தடுத்து நிறுத்து.
அத்துமீறாதே, அத்துமீறாதே,
அத்துமீறாதே, அத்துமீறாதே, NIAவே அத்துமீறாதே.
NIAவே அத்துமீறாதே, ஒன்றிய அரசே, NIAவே,
ஒன்றிய அரசு NIAவே,
சட்டம் உங்களுக்கு இல்லையா?
சட்டம் உங்களுக்கு இல்லையா?
நீங்கள் சாத்தான் பெற்ற பிள்ளையா?
நீங்கள் சாத்தான் பெற்ற பிள்ளையா?
NIAவே, NIAவே,
NIAவே, NIAவே,
தமிழ்நாட்டில் கலவரத்தை தூண்ட,
நாட்டில் கலவரத்தை தூண்ட
தொடர்ந்து பொய்களை பரப்பி வரும்,
தொடர்ந்து பொய்களை பரப்பி வரும்
பாரதிய ஜனதா கட்சி மீது,
பாரதிய ஜனதா கட்சி மீது
விசாரணை செய்ய துப்பில்லையா?
விசாரணை செய்ய துப்பில்லையா?
NIAவே, NIAவே,
NIAவே, NIAவே, நீங்கள் அரசாங்க அதிகாரியா?
நீங்கள் அரசாங்க அதிகாரியா? அமித்ஷாவின் அடியாளா?
அமித்ஷாவின் அடியாளா?
தமிழக அரசே, திராவிட அரசே,
தமிழக அரசே, திராவிட அரசே,
மாநில உரிமையில் அத்து மீறும்,
மாநில உரிமையில் அத்து மீறும்
NIAவின் நடவடிக்கைகளை
NIAவின் நடவடிக்கைகளை உடனடியாக தடுத்து நிறுத்து.
உடனடியாக தடுத்து நிறுத்து, திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
தமிழ்நாட்டு அரசே திரும்ப பெறு,
தமிழ்நாட்டு அரசே திரும்ப பெறு.
மாநில உரிமைகளை தட்டி பறிக்கும்,
மாநில உரிமைகளை தட்டி பறிக்கும்
NIAவிற்கு கொடுத்த அனுமதியை
NIAக்கு கொடுத்த அனுமதியை உடனடியாக திரும்ப பெறு.
உடனடியாக திரும்ப பெறு, தமிழக அரசே, திராவிட அரசே,
தமிழக அரசே, திராவிட அரசே,
அனுமதிக்காதே, அனுமதிக்காதே,
அனுமதிக்காதே, அனுமதிக்காதே.
மாநில அரசின் அதிகாரங்களை,
மாநில அரசின் அதிகாரங்களை
ஒன்றிய அரசின் கைகளுக்கு,
ஒன்றிய அரசின் கைகளுக்கு
கொண்டு செல்லும் NIA போன்ற,
என்னை செய்யும் கொன்னை போன்ற
புதிய புதிய நிறுவனங்களுக்கு,
புதிய புதிய நிறுவனங்களுக்கு
தமிழகத்தில் அனுமதிக்காதே,
தமிழகத்தில் அனுமதிக்காதே.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
வாழும் உரிமைக்கான போராட்டம்,
வாழும் உரிமைக்கான போராட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஐமுமுகவின் ஆர்ப்பாட்டம்.
ஐமுமுகவின் ஆர்ப்பாட்டம்.
நரே தக்பீர், நரே தக்பீர், நரே தக்பீர்.
அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு கலந்து கொண்ட சகோதரர்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக.